மேம்பட்டதாக இன்றைய வேதவசனம் யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலாம் வசனம். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். கர்த்தர் மறுபடியாக இந்த வசனம், லாசரு மரித்து நான்கு நான்கு அதுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து வர்றார். வந்து அவங்க உயிர்த்து மரித்து போன லாசரு எழுப்புகிறார். அல்ல அல்ல சொல்லும்போது நான்கு நாள் ஆயிட்டு நாருமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான்கு நாள் வர தாண்டின பிறகு நாலு நாள் பிறகு உடம்பு எப்படி சரீரம் எப்படி இருக்கும், எல்லாம் அழுகி எல்லாம் இருக்கும், நாட்டம் எடுக்கிற சூழ்நிலை. அப்போ தேவன் உயிர்ப்பு கொடுக்கிறார். அது தேவன் ஒரு வியாதியா இருக்கும்போது இந்த சுகம் கொடுத்துருக்கார், மரித்தவோடு சுகம் கொடுத்துருக்கார், மரித்து அவங்க நாற்றம் எடுக்கும்போது சுகம் கொடுத்துருக்கார். எசேக்கியேல்ல உலர்ந்து போன எலும்புகளையும் தேவன் சுகம் கொடுத்துருக்கார். இந்த வேளையில உங்களுடைய காரியங்கள் ஏதாவது காரியங்கள் வாழ்க்கையில மரித்து போய் நாற்றம் எடுக்கிறதா இருக்கலாம். என்ன முடிஞ்சு போச்சு, அது அவனோட மரித்து நான்கு நாள் சரீரத்தை போல அந்த காரியம் முடிஞ்சு போச்சு, என்ன அதில் எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் இனி அந்த விஷயத்துல மாற்றமே வராது அப்படின்னு இருந்தாலும் அந்த இடத்துல தேவனால் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும். அந்த இடத்துல ஒரு உயிரை கொடுக்க முடியும், ஜீவனை கொடுக்க முடியும். இந்த வேளையில் அப்படி ஏதாவது நீங்க வியாதிக்காகவோ ஏதோ ஒரு காரியத்தை ஜெபித்துட்டு இருப்பீங்கன்னா நீ ஒரு கர்த்தர் நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக அந்த மெசேஜ்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நீங்க ஏதாவது உலர்ந்து போயிருந்தாலும், ஏதாவது மரித்த நான்கு நாள் ஆன சரீரத்தை போல, ஆனா முடிஞ்சு போச்சு, இனி அதில் மாற்றமே கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் வராது அப்படி எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனோட மனமாட்டமா இருக்கலாம், இல்ல பொருளாதாரமா இருக்கலாம், எந்த விஷயத்துலயோ வியாதியா இருக்கலாம், இது எவ்வளவுதான் ஒரு சுகமே கிடைக்காது சொல்லலாம், எதுவா இருந்தாலும் அன்னைக்கு லாசரு எழுப்பின அதே தெய்வத்தை நம்ம ஆராதிக்கும். உங்க வாழ்க்கையின் தேவன் உயிர் பெற செய்வார். அது எந்தெந்த காரியம் உடல் உறுப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த காரியம் இருந்தாலும் அதுவும் தேவன் தேவன் அல்ல உயிர் பெற உயிரை கொடுப்பார். அதை எழுந்து நீ கால் கொண்டு நிற்பீங்க, அது சாட்சியா மாற்றுவீங்க. எல்லா ஜனங்களும் சாட்சியாக தேவன் மாற்றுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், தேவன் நோக்கி பார்ப்போம், நம்ம வாழ்க்கை சீர்படுத்துவோம். தேவன் கிருபை செய்வார். அந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார், அநேகத்தை ஆயத்தப்படுத்துவார், நம்ம பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம், தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.